இன்னைக்கு சூழ்நிலையில் பணம் இல்லைன்னு ஒரு சிலர் ஒரு பக்கம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும், உடலில் ஆரோக்கியம் இல்லைன்னு நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. VasukiBaskar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். பணம் கூட கொஞ்சம் கஷ்டப்பட்டு கூடுதலாக உழைச்சா சம்பாதிச்சிடலாம். ஆனால் ஆரோக்கியம் போயிடுச்சுன்னா அதை திரும்ப கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். நிறைய பணம் இருக்கும், ஆனால் ஒரு சில வியாதிகள் வந்துச்சுன்னா ஒரு சில உணவுகளை தவிர்த்தே ஆகணும். அப்படிப்பட்டவங்க பணம் இருந்தும் அந்த உணவெல்லாம் சாப்பிட முடியாது. சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, வயதில் முதியவர்களாக இருந்தாலும் சரி, உடலில் எந்த விதமான கோளாறு இருந்தாலுமே அதை சரி செய்யறதுக்கு ஒரே ஒரு நாலு வரி பாடல் அபிராமி அந்தாதியில் இருக்குதுங்க. அபிராமி தாயாரை நினச்சி நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் அது உடனடியாக நிறைவேறிடும். கொடிய நோய் இருந்தால் கூட தீர்றதுக்கு இந்த ஸ்லோகனை தவறாமல் சொல்லுங்க. இந்த பாடலை தினமும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தோம்னா எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும். கோவிலுக்கு போக தேவையில்லை, பெருசாக பூஜை செய்யணும்னு அவசியம் இல்லை. அபிராமி தாயை நினச்சி இந்த பாடலை தினமும் சொன்னாலே போதுங்க, உங்கள் நோய் ஓடியே போயிடும். மணியே மணியின் ஒளியே, ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிக்கழகே, அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே, அமரர் பெரு விருந்தே, பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே. நம்பிக்கையோட சொல்லுங்க. இன்னும் இது போல ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா VasukiBaskar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.